ஸோ ரீசெண்டாக வந்து ஊருக்கு போயிருந்தேன். ஊர்லன்னு மட்டும் கிடையாது, எல்லா இடங்கள்லையும் இது இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய Local கடைக்கு போனப்போ அங்கே சில மிட்டாய்கள்லாம் வச்சுருந்தாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு வித்தியாசமாக இருந்தது, வியப்பாக இருந்தது. என்ன இந்த மாதிரி விஷயங்கள்லாம் விற்கிறாங்க, இதெல்லாம் எல்லா பிள்ளைகளும் வாங்கி சாப்பிட தான் செய்கிறாங்க. பட் அதில் எந்த அளவு வந்து நல்ல விஷயம் இருக்குது, கெட்ட விஷயம் இருக்குது அப்படின்றது அந்த குழந்தைங்களுக்கு தெரியாது. அண்டு வீட்டில் உள்ளவங்களும் வந்து அதை பெருசாக பார்க்குறது கிடையாது. ஏன் அந்த கடைக்காரருக்கே வந்து அதை பற்றின விவரங்கள்லாம் தெரிகிறது கிடையாது. ஏதோ அவங்க வந்து போட்டு போகிறாங்க, அவர் வந்து அதை சேல் பண்ணுறாரு. ஸோ அந்த மாதிரி ஒரு 10-15 கடைகளில் இருந்து ஒரு பரவலான ஒரு இந்த மிட்டாய்கள் எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணிட்டு வந்திருக்கேன். பார்க்குறதுக்கு எல்லாமே வந்து வித்தியாச வித்தியாசமாக இருந்துச்சு. ஸோ அந்த மாதிரி மிட்டாய்களை மட்டும் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ அதை தான் நம்ம இன்றைக்கி ரிவ்யூ பண்ண போகிறோம். ஒன்று ஒன்று எப்படி இருக்குது, அதை டேஸ்ட் பண்ணி அண்ட் அதில் என்னென்ன கண்டென்ட்ஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி விஷயங்களை டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அண்ட் இன்றைக்கி அன்றாட வாழ்க்கையில் இந்த மாதிரி பொருட்களை எதையும் நம்ம சரியாக கவனிக்கிறது கிடையாது. ஸோ அந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு தயவு செஞ்சு ஷேர் பண்ணி கொடுங்க. இதில் இருக்கக்கூடிய மிட்டாயெல்லாம் பார்க்குறதுக்கு டேஸ்ட்டாக இருக்க மாதிரி தெரியும், ஆனால் சாப்பிட்டு பார்த்தா சுமாராக தான் இருக்கும். அதே மாதிரி தான் ட்ரெடிஷ்னல் Spoken English கோர்ஸும். பேருக்கு தான் Spoken English கோர்ஸு, பட் வந்து பெரும்பாலும் தியரிட்டிக்கலாகவே தான் சொல்லி தருவாங்க. ஆக்சுவலாக பேசி கான்வர்சேஷனை வளர்த்துக்கிற மாதிரி எதுவும் பெருசாக இருக்காது. ஸோ ஒரு மொழியை பேசலை அப்படின்னா அது எப்படி ஃப்ளூவெண்ட்டாக மாறும்? ஸோ அதுக்கு தான் ஒரு சொல்யூஷன் இருக்குது. இப்போ பாருங்கள்.
Why haven't you responded to the client's email yet?
I not respond yet because I was busy with other task.
Good effort. Try saying, I haven't responded yet because I was busy with other tasks.
பார்த்தீங்களா, நான் தப்பாக சொன்னதை கரெக்ட் பண்ணிடுச்சு. இந்த மாதிரி 24 மணி நேரமும் இன்ஸ்டண்ட்டாக கரெக்ஷன்ஸோட இங்கிலீஷை பேசி பழகும் போது தான் நமக்கு எஃபெக்டிவாக இங்கிலீஷை கற்றுக்க முடியும். இதுதான் Supernova AI spoken English course. நீங்கள் ஈஸியாக English கற்றுக்க அன்லிமிட்டடாக English ஆக்டிவிட்டிஸ் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. அண்ட் ஆல்சோ இதில் இருக்கக்கூடிய AI features use பண்ணி உங்களோட சில்லி டாஸ்க்கு டைம் வேஸ்ட் பண்ணாமல் உங்களோட ஒர்க் ஃப்ளோவை ஃபாஸ்ட் பண்ணிக்கலாம். AI app கூடவே ஒரு பர்சனல் ட்ரைனரும் ப்ரொவைட் பண்ணுறாங்க. இவங்க உங்களோட ப்ராக்ரஸை மானிட்டர் பண்ணி ஃபீட்பேக் கொடுத்து உங்களை மோட்டிவேட்டடாக வச்சுப்பாங்க. ஜாயினிங் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். ஃபர்ஸ்ட் 100 ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு மட்டும் 70%க்கு மேலே ஆஃபர் கொடுக்குறாங்க. ஸோ மிஸ் பண்ணாமல் உடனே ஜாயின் பண்ணுங்கள். எந்த ஒரு உணவுப் பொருளாக இருந்தாலும் அதை தயாரிக்கக்கூடியவங்க இல்லை அதை பேக்கேஜிங் பண்ணக்கூடியவங்க அவங்களுக்கு தேவையான முக்கியமான விஷயம் லைசன்ஸ், FSSAI licence. அதை சரியாக செக் பண்ணி கொடுக்குறாங்க கொடுக்கல, இல்லை அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க பண்ணல, அதோட குவாலிட்டியை நல்லா இருக்குது மட்டமாக இருக்குது, இதெல்லாம் செகண்டரி. பட் அடிப்படையான அந்த லைசன்ஸ் இருக்கு இல்லையா, அது வந்து கம்பல்சரியாக இருக்கணும். ஸோ அது நான் இங்கே வாங்கிட்டு வந்த எத்தனை ப்ராடக்டில் அந்த லைசன்ஸ் இருக்குது அப்படின்றத ஃபஸ்ட்டு செக் பண்ணிடுவோம்.
எதுக்கு இதெல்லாம்?
முதல்ல வந்து இந்த மம்மி டாடி பாக்கு இது வந்து முன்னாடி இருந்தே இருக்குது. அண்ட் இதோட லைசன்ஸை வந்து நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். பின்னாடியே FSSAI number வந்து கொடுத்துருக்காங்க. அந்த லைசன்ஸ் ஆக்டிவ்ல இருக்கா அண்ட் என்னென்ன மாதிரியான ப்ராடக்ட்ஸ் அப்படின்றத செக் பண்ணி பார்த்துடலாம். ஸோ SK product அப்படின்றவங்க தான் மேனுஃபேக்சரிங் பண்ணுறது. லைசன்ஸ் வந்து ஆக்டிவ்ல தான் இருக்குது. ஸோ இவங்க தயாரிக்கிற ப்ராடக்ட் வந்து எக்கச்சக்கமாக இருக்குது. மெயினாக அந்த குழந்தைங்களை பேஸ் பண்ண ப்ராடக்ட்ஸ் தான். Hard candy, soft candy. So இது வந்து மவுத் ஃப்ரெஷ்னர் கேட்டகரியில் வரும். ஸோ லைசன்ஸ் இருக்குது இதுக்கு.
அதுக்கு அடுத்தபடியாக அன்னி பாக். இதுவும் வந்து மவுத் ஃப்ரெஷ்னர் தான். எதுக்காக மவுத் ஃப்ரெஷ்னரை எடுத்து வச்சு நான் பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னா, ஏன்னா இதையும் குழந்தைங்க வந்து வாங்கி சாப்பிட்றாங்க. அன்னி இண்டஸ்ட்ரீஸ் பிரைவேட் லிமிடெட் கம்பெனி வந்து மத்திய பிரதேஷில் இருக்குது. லைசன்ஸ் ஆக்டிவாக தான் இருக்குது. இவங்களோட ப்ராடக்ட் வந்து மெயினாக இது மவுத் ஃப்ரெஷ்னர் தான். அடுத்தபடியாக இது என்ன முட்டாயினே தெரியல, சிசி ஸ்டிக் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
ஸோ இதுலேயும் வந்து FSSAI licence கொடுத்துருக்காங்க. இதையும் செக் பண்ணி பார்க்கலாம். ஸோ ட்ரெண்டி ஃபுட்ஸ் அப்படின்றவங்க இவங்களும் குழந்தைங்களுக்கான அந்த மிட்டாய்கள்லாம் தயாரிக்கிறவங்க தான். ஸோ லைசன்ஸ் வந்து ஆக்டிவ்ல தான் இருக்குது. அடுத்தபடியாக அபி பெர்ரி ஃப்ரூட் பவுடர் அப்படின்றது
ஏன், எதுக்கு?
இந்த இலந்த பழ பொடின்னு நினைக்கிறேன். ஸோ இதுக்கும் வந்து FSSAI licence கொடுத்துருக்காங்க. அதை செக் பண்ணி பார்க்கலாம். FSSAI number போட்டிருக்காங்க, ஆனால் லைசன்ஸ் வந்து எக்ஸ்பைரி ஆயிடுச்சு. இது கம்பெனி வந்து மதுரையோட கம்பெனி தான். மத்திய பிரதேஷ், இந்தோர் அங்கெல்லாம் வந்து லைசன்ஸை ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணுறாங்க. மதுரையில் நம்ம ஊர் ஆட்களே இப்படி பண்ணுறீங்க.
ஒரு நியாயம் வேணாமாடா?
அடுத்தபடியாக இந்த ஐபால் அப்படின்றது கண்ணு மிட்டாய். ஸோ இதுலேயும் வந்து FSSAI licence கொடுத்துருக்கு. ஸோ இது ஆக்டிவ்ல இருக்கான்னு பார்க்கலாம். Good life industries Madhya Pradesh licence ஆக்டிவ்ல தான் இருக்குது. அடுத்தபடியாக டேஸ்டி பார், மேங்கோ பார் அப்படின்னு சொல்லி சின்னதாக ஒரு பேக்கெட்டில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கும் FSSAI licence இருக்குது. இதை போட்டு பார்க்கலாம். இவங்க கொடுத்துருக்கிற FSSAI licence number வந்து ரெக்கார்ட் not ஃபவுண்டுன்னு காட்டுது. நம்பர் கரெக்டாக தான் போட்டிருக்கேன். 2-3 தடவை செக் பண்ணியாச்சு. திருப்பத்தூர் டிஸ்ட்ரிக்ட், மறுபடியும் நம்ம ஊர் ஆட்கள் தான். லைசன்ஸே கிடையாது, சும்மா குத்து மதிப்பாக ஒரு நம்பரை போட்டு விட்ருக்காங்க. அது ரெக்கார்ட் not ஃபவுண்டுன்னு வருது.
ஏண்டா உங்களை தட்டி கேட்க ஆளே கிடையாதா?
அடுத்தபடியாக டிம்மி இம்லி கப், இந்த புளி மிட்டாய் அப்படின்றது. ஸோ இதுக்கும் வந்து FSSAI licence கொடுத்துருக்காங்க. ஸோ இதை செக் பண்ணோம் அப்படின்னாலும் லைசன்ஸ் வந்து ஆக்டிவ்ல தான் இருக்குது. இண்டோர் மத்திய பிரதேஷ். இண்டோர்லேயே நிறைய கம்பெனி இருக்குது போலயே.
ஆனா உங்க கும்பல் கிட்ட மட்டும் துட்டு வந்துகினே இருக்குது, எப்படி செட்டு?
அடுத்ததாக பர்த்டே சர்ப்ரைஸ் அப்படின்ற ஒன்று. இதுக்கும் FSSAI number இருக்குது அண்ட் வந்து லைசன்ஸ் ஆக்டிவ்ல தான் இருக்குது. நிஷா என்டர்பிரைசஸ், இதுவும் வந்து இண்டோரில் தான். அடுத்தபடியாக பானிபூரி. நீங்கள் கடையில் பானிபூரி சாப்பிட்ருப்பீங்க, பட் இங்கே பேக்கெட்லேயே பானிபூரி கொடுக்குறாங்க. ஸோ அதோட லைசன்ஸை செக் பண்ணி பார்த்துடலாம். ஸோ பானிபூரிக்கு வந்து லைசன்ஸ் எக்ஸ்பைரி ஆயிடுச்சு, இன்ஆக்டிவ். GM foods Hyderabad, அதான் சவுத் சைடில் உள்ள கம்பெனி ஃபுல்லாக கோட்டை விட்ருக்காங்க. FSSAI licence renewal பண்ணல.
இது அசிங்கமா இல்ல?
இவ்வளவு ப்ராடக்ட்ஸுக்கு மட்டும்தான் FSSAI licence number வந்து கொடுத்துருக்காங்க. அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து சும்மா டம்மியான நம்பரை போட்டு வச்சிருக்காங்க. அதனால் இது கணக்கில் சேர்த்துக்கொள்ளப்பட மாட்டாது. அண்டு சில இதுக்கு வந்து லைசன்ஸ் இன்ஆக்டிவாகவும் இருக்குது. அப்போ அது போக இந்த மாதிரியான ப்ராடக்ட்ஸ்லாம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இதெல்லாம் எந்த விதமான லிஸ்ட்லேயுமே சேர்த்துக்க முடியாது. FSSAI லைசன்ஸும் கிடையாது, என்ன இன்க்ரீடியன்ட் சேர்க்குறாங்க அப்படின்றதும் தெரியாது. ஸோ அவங்க என்ன போட்டு கொடுக்குறாங்களோ அதை அப்படியே குழந்தைங்க வாங்கி சாப்பிட்றாங்க. ஸோ நான் முதல்ல கேட்டுக்கிற விஷயம், ஐயா அதிகாரிகள் ஐயா, இதெல்லாம் கொஞ்சம் பாருங்கள். பாதி இதில் லைசன்ஸ் இன்ஆக்டிவாக இருக்குது அண்ட் பாதி இதுக்கு எந்த விதமான ட்ராக் ரெக்கார்டும் கிடையாது. சிலர் சொல்லலாம், நீ இந்த ஒரு பொருளை மட்டும் வாங்கிட்டு வந்தீங்கன்னா அதில் எப்படிப்பா டீட்டெயில் போட முடியும், அது நீங்கள் பேக்கெட்டாக வாங்கும்போது அதில் டீட்டெயில் இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நான் பேக்கெட்டையும் வந்து கடையில் செக் பண்ணி பார்த்தேன். அவங்க விற்கிறது ஆல்ரெடி ஒரு பாலித்தீன் பையில போட்டு சும்மா டிரான்ஸ்பரண்ட் கவரில் தான் விற்றுட்டு இருந்தாங்களே தவிர அதுலேயும் எந்த விதமான டீட்டெயிலும் கிடையாது.
எந்த பயனும் இல்லை.
அண்ட் இந்த பால் மாதிரி இருக்கக்கூடிய இந்த மிட்டாயை நீங்கள் பார்த்துருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஐபால் அப்படின்னு சொல்லி முன்னாடி விற்றுட்டு இருந்திருப்பாங்க. அதில் ஒரு குழந்தை இறந்து போயிட்டதா Whatsappலலாம் வந்து நியூஸ் வந்துச்சு.
அந்த நியூஸ் வந்து எந்தளவு உண்மைத்தன்மை இருக்குது அப்படின்றது எனக்கு தெரியல. பட் அதே மாதிரியான ஒரு மிட்டாய் தான் அது. ஒன்லி வெளியில் இருக்கக்கூடிய கலரை மட்டும் மாற்றிருக்காங்க. ஸ்பைடர் மேன் மிட்டாய் அப்படின்னு சொல்லி விற்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி பேசிக் லைசன்ஸ் கூட இல்லாத அந்த மாதிரி உணவுப் பொருட்களை இல்லை தின்பண்டங்களை உங்களோட குழந்தைங்களுக்கு வந்து தயவு செஞ்சு வாங்கி கொடுக்காதீங்க. அண்டு இதெல்லாம் இப்போ எப்படி டேஸ்ட்டில் இருக்குது அண்டு என்னென்ன விஷயங்கள் சேர்க்குறாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுப்போம்.
யார் பத்த பிள்ளையோ நம்ம பிரச்சனையை பூரா தீர்த்து வைக்கலாம்.
ஸோ இப்போ வந்து ஒன்று ஒன்றா நம்ம சாப்பிட்டு பார்க்க போகிறோம். குழந்தைங்க பார்க்குறீங்க அப்படின்னா கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். எல்லா மிட்டாயையும் நான் சாப்பிட போகிறேன். ஸோ ஃபஸ்ட்டு இந்த மம்மி டேடி பாக்கு இதை ஓப்பன் பண்ணி உள்ளே எப்படி இருக்குது என்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். உள்ளே வந்து கலர் கலராக உருண்டைகள் வந்து கொடுத்துருக்காங்க. இன்க்ரீடியன்ட்ஸ் இதிலே போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். Contains sugar, sugar ball, sodium, saccharin, menthol and permitted flavours used. So கல்கண்டு கலர் உருண்டைகள் தான். ஸோ ஒவ்வொரு கலர்லேயும் ஒவ்வொரு ஃப்ளேவர் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒன்று ஒன்றா சாப்பிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பிளாக்கு. இதில் வந்து அந்த பாக்கு ஃப்ளேவர் இருக்குன்னு நினைக்கிறேன். இல்லை இதில் அந்த பாக்கு தான் இருக்கான்னு தெரியல. இது மவுத் ஃப்ரெஷ்னர் அப்படின்றதுனால இதில் பெரும்பாலும் இருக்கக்கூடியது சுகர் அண்ட் ஃப்ளேவர் மட்டும்தான். ஸோ அவ்வளோதான் இது. அடுத்தபடியாக வந்து அன்னி பாக்கு. இந்த அன்னி பாக்கில் உள்ள என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஆஹா, இதில் வந்து பலவிதமான கலர்கள் கலந்துருக்கு.
என்ன என்ன ஐட்டங்களோ.
இன்க்ரீடியன்ட்ஸ் பின்னாடியே கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். டூட்டி ஃப்ரூட்டி, கராக்கு, மிஷரி, இந்த மாதிரி எக்கச்சக்கமான விஷயங்கள் சேர்த்துருக்காங்க. இதுவும் மவுத் ஃப்ரெஷ்னருக்கான இன்க்ரீடியன்ட்ஸ் தான். சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ஃபுல்லாக வந்து அந்த வெத்தலையோட ஃப்ளேவர் தான். ஹெவியாக இருக்குது ஃப்ளேவர் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதுவும் வந்து மவுத் ஃப்ரெஷ்னர் தான். ஜீரகம் மாதிரியான சில இயற்கை பொருட்களும் கலந்துருக்குன்னு சொல்லலாம். அடுத்தபடியாக இந்த அபி பெர்ரி ஃப்ரூட் பவுடர், இது எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். போயில மாதிரி இருக்குது. முன்னாடி பவுட்ரு மாதிரி வரும். இது ஏதோ வித்தியாசமாக கொடுத்துருக்காங்க. பெர்ரி ஃப்ரூட்டுன்னு மட்டும்தான் போட்டிருக்கு. சாப்பிட்டு பார்க்கலாம். அந்த இலந்த பழத்தோட பொடியை தான் வந்து போட்டிருக்காங்க. பட் நல்லா இல்லை. அந்த இலந்த பழ கொட்டையை அரைச்சி பொடி எடுப்பாங்கள்ல, அதுதான் நினைக்கிறேன். எனக்கு சுத்தமாக பிடிக்கல இதோட டேஸ்ட்டு. பட் முன்னாடி சின்ன பாலித்தீன் பையில் வந்து இலந்த பழ பொடி வந்து வரும். பட் அது வந்து டேஸ்ட்டாக இருக்கும். பட் இது வந்து ஒஸ்ட்டாக இருக்குது.
என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
அண்ட் இதில் இன்க்ரீடியன்ட்ஸ் எதுவும் போட்டிருக்காங்களான்னு சொல்லி பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க. பெர்ரி ஃப்ரூட்டு, சுகரு, சால்ட்டு, அசஃபோட்டிடா. புதுசாக இருக்குது இந்த இன்க்ரீடியன்ட். ஸோ அடுத்தபடியாக இந்த ஐபால்ஸ் அப்படின்றது இது எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ வெளியில் வந்துருச்சு கண்ணு. பார்க்குறதுக்கே கொல கொலன்னு கொஞ்சம் கன்றாவியாக தான் இருக்குது. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு தெரியல, சாப்பிட்டு பார்க்கலாம். இந்த மாதிரி மிட்டாயெல்லாம் முழுசாக சாப்பிட்டு ரிஸ்க் எடுக்கக்கூடாது. ஜெல்லி மாதிரி இருக்குது, புளிப்பாக இருக்குது. எந்த டேஸ்ட்டும் வந்து தனியாக தெரியல. இன்க்ரீடியன்ட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா sugar, liquid glucose, anti oxidant, அப்புறமா food colour, sodium citrate. So flavours இந்த மாதிரி கொல கொலன்னு ஆக்கிறதுக்காக பெக்டின் அப்படின்ற ஒரு விஷயமும் சேர்த்துருக்காங்க. அடுத்தபடியாக பென்டன் ஸ்டிக்கு, சிசி ஸ்டிக்குன்னு சொல்லி போட்டிருக்கு. அடே என்னடா இது, இது முட்டாய் தானே? ஆமாம், CC stick, mix fruit, FSSAI லைசன்ஸ்லாம் இருக்க முட்டாய் தான். அப்போ சாப்பிட்டு பார்ப்போம். கவர் கொடுத்துருக்காங்க. நான் கூட அதையும் சேர்த்து சாப்பிடணுமோன்னு நினச்சிட்டேன்.
என்ன கடுசா இருக்கு.
அடுத்த தடவை முட்டாய் கொடுத்தா அந்த மாதிரி பிளாஸ்டிக்னா பிளாஸ்டிக்னு சொல்லி போடுங்க. சின்ன பிள்ளைங்க எதுவும் எடுத்து சவைச்சு தின்றுச்சுன்னா என்ன பண்ணுறது? இன்க்ரீடியன்ஸ் வந்து குளுக்கோஸ் சிரப்பு, சுகரு, ஸ்டார்ச்சு, அவ்வளோதான். மற்ற எல்லாமே வேண்டாத பொருட்கள், acidity regulator, synthetic food colour. So சீனி, அது கூட எதையாவது ஒரு பவுடரை போட்டு மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி ஒன்று கொண்டு வந்துட வேண்டியது. பயங்கர புளிப்பு. ஸோ அவ்வளோதான். இதில் பெரும்பாலும் புளிப்பு கலந்த இனிப்பு சுவை தான் இருக்குது. மற்றபடி நிறைய வேண்டாத விஷயங்களும் சேர்த்து வச்சுருக்காங்க. ஓகே, அடுத்தபடியாக பர்த்டே சர்ப்ரைஸ். என் வாழ்க்கையில் இப்படி ஒரு சர்ப்ரைஸை நான் ஓப்பன் பண்ணதே இல்லை. ஓப்பன் பண்ணி பார்ப்போம் உள்ளே அப்படி என்ன சர்ப்ரைஸாக வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஓ, கிண்டர் ஜாய் மாதிரி ஏதோ ட்ரை பண்ணியிருக்காங்க போல். நல்லா தான் இருக்குது பார்க்க. எக்ஸாக்ட்லி கிண்டர் ஜாய் மாதிரியே ஏதோ ஒரு மிட்டாய் வந்து ட்ரை பண்ணியிருக்காங்க. மைதா மாவில் செஞ்ச ஒரு பன்னு மாதிரி குட்டி பன்னு, பிஸ்கட்டு, சாரி மைதா மாவில் செஞ்ச பிஸ்கட்டு நைத்து போயிருக்கு. அதில் மேலே லைட்டாக சாக்லேட் ஃபில்லிங்ஸை மட்டும் ஊற்றி வச்சுருக்காங்க. நோ இன்க்ரீடியன்ஸ் லிஸ்ட், இன்க்ரீடியன்ட்ஸ்ன்னு தனியாக எதுவும் போடலை. ஏதோ டாய்ஸ் வேறு கொடுத்துருக்காங்க. ஓப்பன் பண்ணி என்ன டாய் இருக்குன்னு பார்ப்போம். அடடே, பல்லி பல்லி உள்ளேயே முட்டை போட்டிருக்கு போல். இது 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 ஒரு பிஸ்கட்டு. இது ஓ முதலையா? இது விசிலுன்னு நினைக்கிறேன்.
இன்னும் பச்சை புள்ளையா இருக்கேடா.
சரி, ஓகே, இது அவ்வளோதான். அடுத்து வந்து பானிபூரி. ஸோ வந்து டிஜிட்டல் பானிபூரி. நீங்கள் கடையில் தண்ணி ஊற்றி பூரி சாப்பிட்ருப்பீங்க. இது வந்து தண்ணி இல்லாத பானிபூரி. சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. கேவலமாக இருக்குது. சரி, என்ன லட்சணத்தில் இதெல்லாம் விற்கிறாங்க? இந்த மசாலா கிசாலாலாம் ஒரு மாதிரி மிக்ஸ் பண்ணி போட்டு அண்டு ஃபுல்லாக நைத்து போயிட்டுருக்கு. இது ஒரு ப்ராடக்ட்டுன்னு இதை வேறு சேல் பண்ணுறாங்க. சரி, ஸோ இதுதான் முக்கியமான கட்டம். இதெல்லாம் கூட லைசன்ஸ் வச்சு விற்கிறாங்க. பட் லைசன்ஸே இல்லாத சில ப்ராடக்ட்ஸு அதெல்லாம் தான் இங்கே இருக்குது. ஸோ நான் கடையில் போயிட்டு இது என்னது, க்ளீன் பண்ணுறதா இல்லை கம்மா அப்படின்னு சொல்லி கேட்டேன். ஆனால் அவர் சொன்னார், இது வந்து முட்டாய்ப்பா தம்பி, சாப்பிடக்கூடியது அப்படின்னாரு. பார்ப்போம் இதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக இது வந்து இந்த லைட்டர் டைப்பில் கொடுத்துருக்காங்க. பட் இதை ப்ரெஸ் பண்ணோம்னா அந்த தண்ணி வந்து பீறிட்டு அடிக்கும். வைப்போம், அந்த மிட்டாய் வந்து வெளியில் வரும். வருதா வருதா? ஸோ இதை ப்ரெஸ் பண்ணி தான் குழந்தைங்க வந்து அப்படியே வாயில் குடிப்பாங்க. அதே மாதிரி நானும் குடிச்சு காட்டுறேன். சரி, முட்டாயும் தான் கொடுத்தாரு, இவ்வளோ கேவலமாக இருக்குது. ஒரு நிமிஷம் வாயேன், எனக்கு வேறு டெஸ்ட் சப்ஜெக்ட் இல்லை, I'm very sorry. எப்படி இருக்கு?
தொண்டை ரொம்ப கவுதடா.
ஒரு மாதிரி புளிப்பா இருக்கு.
கேவலமாக இருக்குல்ல? இதை முட்டாயின்னு சொல்லி வித்துட்ருக்காங்க. இவ்வளவு கேவலமாக ஒரு முட்டாயை நான் வாழ்க்கையில் சாப்பிட்டதே கிடையாது. அவ்வளவு மோசமாக இருக்குது. இதையும் விற்கிறாங்க, குழந்தைங்க வாங்கி சாப்பிடுது. இதெல்லாம் சாப்பிட்டு எனக்கு தான் ஏறக்கூடாது. அதுக்கு அடுத்தபடியாக ஹேண்ட் வாஷ். நீங்கள் ஹேண்ட் வாஷை கை கழுவுறதுக்கு யூஸ் பண்ணியிருப்பீங்க. இது வந்து சாப்பிடக்கூடிய ஹேண்ட் வாஷு. இதை ப்ரெஸ் பண்ணாலும் உள்ளே இருக்கக்கூடிய அந்த முட்டாய் வந்து வெளியில் வரும். இதை ட்ரை பண்ணி பார்ப்போம். வாந்தி ஹிந்தி எடுத்துடக்கூடாது. புளிப்பாக இருக்குது. புளியா இல்லை கோக்கோட ஃப்ளேவரா?
கோக் ஃப்ளேவரு, சீனி, தண்ணி, கலரு. அதுக்கு இது பரவாயில்ல. பட் இதுவும் ஒஸ்ட்டாக தான் இருக்குது. அந்த அளவு ரொம்ப நல்லா இருக்குன்னுலாம் சொல்ல முடியாது. அதுக்கு அடுத்தபடியாக சிரிஞ்சு. நீங்கள் ஆஸ்பத்திரியில் போய் ஊசி போட்டிருப்பீங்க. இந்த ஊசியை நீங்கள் பிதுக்குனீங்கன்னா உள்ளே இருந்து ஒரு கொல கொலன்னு ஒரு லிக்விட் வரும். அதை வந்து குழந்தைங்க சாப்பிட்லாம். இது என்ன லிக்விடுன்னு சத்தியமாக எனக்கும் தெரியாது, கடைக்காரருக்கும் தெரியாது. அவர்கிட்ட கேட்டேன், இது உள்ளே என்ன இருக்குன்னு கேட்டேன். அது தெரியல, முட்டாய் தான் இருக்கும், நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள் அப்படின்னு அனுப்பிச்சி விட்டாரு. நம்மளை வச்சு ரிஸ்க் எடுக்கிறாங்க. இது என்னதுன்னு தெரியல, சாப்பிட்டு பார்ப்போம். நான் கூட அந்த புளியை கரைச்சி வச்சுருப்பாங்களோன்னு நினச்சேன். சாக்லேட்டு தான். என்ன மட்டமான சாக்லேட்டாக இருக்குது. டேஸ்ட் ரொம்ப மோசமாக இருக்குது. பட் சாக்லேட்டு தான். முன்னாடி செக் பண்ணதுக்கு இது எவ்வளவோ பரவாயில்லன்னு சொல்லலாம். பட் நல்லதுன்னெலாம் நான் சொல்ல மாட்டேன். இதுவும் மோசமான ஒன்று தான். அடுத்தபடியாக இம்லி கப் அப்படின்றது இது லைசன்ஸ் இருக்கக்கூடியது தான். அப்போலாம் செக் பண்ணலாம், மிஸ் ஆயிடுச்சு. இது எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். புளிப்பு இனிப்பு கலந்த ஒரு சுவை, நல்லா தான் இருக்குது. புளி வச்சு தான் பண்ணிடுறாங்க, மோசமாக இல்லை. அடுத்தபடியாக இந்த FSSAI licence number போட்டு, ஆனால் அது வந்து சும்மா குத்து மதிப்பாக நம்பர் அடிச்சு விட்ருந்தாங்க இல்லையா அந்த ப்ராடக்ட்டு.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
இந்த கவர் வந்து பார்த்தீங்கன்னா க்ளோஸ் பண்ணவே இல்லை, அப்படியே ஓப்பன்லேயே தான் இருக்குது. ஸோ இது வந்து ஒரு மேங்கோ பார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ஸோ அதுதான் மாங்காயில் பண்ணியிருக்காங்க. இனிப்பு புளிப்பு கலந்த சுவை. பட் அந்த அளவு குவாலிட்டியாக இல்லை. ஒரு மாதிரி இலச்ச வாடைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இது வந்து டேஸ்ட் வந்துருக்கு. அந்த அளவுக்கு நல்லா இல்லை. நான் உண்மையாக தான் சொல்கிறேன், நல்லா இருக்குன்னா நல்லா இருக்குன்னு சொல்லிடுவேன். பட் நிஜமாவே இது அந்தளவு டேஸ்ட்லாம் பெருசாக ஒன்றும் இல்லை. அடுத்தபடி அந்த மாதிரி உருண்டை உருண்டையாக போட்டு பேக் பண்ணி வச்சுருந்தாங்க, டப்பாவில் போட்டு வச்சுருந்தாங்க. அதுவும் ப்ளைன் டப்பா தான், எந்த விதமான ஸ்டிக்கரும் அதில் இல்லை. ஸோ இது என்னன்னு கேட்கும்போது புளி மிட்டாய் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ அதை இப்போ செக் பண்ணி பார்க்கலாம், அந்த புளி மிட்டாய் எப்படி இருக்குன்னு. உருண்டை உருண்டையாக இருக்குது, புளி உருண்டை தெரியுதா? சாப்பிட்டு பார்க்கலாம். வெறும் புளி புளி சீனி இந்த ரெண்டு தான் சேர்த்து பண்ணி வச்சுருக்காங்க. மோசமாக எதுவும் இல்லை, நல்லா தான் இருக்குது. பட் கொட்டையும் சேர்த்து போட்டு அரைச்சிருக்காங்க போல், புளி கொட்டையும் சேர்த்து அரைச்சிருக்காங்க. அடுத்தது அந்த மாதிரி ஸ்டிக் ஸ்டிக்காக இருந்துச்சு. இது என்னன்னு கேட்குறப்போ அப்போ இதுவும் வந்து அந்த இலந்த பழ பொடி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இது உள்ள என்ன இருக்குது, இது அது எப்படி டேஸ்ட்டில் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ இதுவும் பவுடர் மாதிரி தான் இருக்குது. இது டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். அதுதான் அந்த இலந்த பழ பொடி தான். ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குது, ரொம்ப மோசமாக இல்லை. ஸோ இந்த பேக்கெட்டில் இருந்த அளவுக்கு மோசமாக இல்லை. பட் அதுலேயே கலர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இது உள்ள என்ன இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். வெள்ளை பொடி இருக்குது. அடா பாவிகளா, தெரியுதா? சீக்ரெட்டான பொருளை எதையும் எனக்கு சேல் பண்ணிட்டாங்களா தெரியலையே. இதை சாப்பிட்டு பார்க்கலாம். வேறு எதுவும் பொடியாக இருக்குமோ, என்ன ஏதுன்னே தெரியாமல் தின்னுட்டுருக்கனே. அதான் ஏதோ ஒரு இனிப்பு பொடி வாயில் போட்டோன்னு கரைஞ்சிருச்சு. ஆனால் குளுக்கோஸ் கிடையாது இது. இதுக்கு மேலே அதை சாப்பிட்டு ரிஸ்க் எடுக்க முடியாது. அடுத்தபடியாக ஆவலுடன் எதிர்பார்த்த அந்த கண்ணு மிட்டாய் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஸ்பைடர்மேன் டைப்பில் கொடுத்துருக்காங்க. ஸோ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் உள்ளே என்ன இருக்குன்னு. ஏதோ பால் மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த குழந்தைங்க விளாடுற க்ளே மாதிரி இருக்குது. கொல கொலன்னு வித்தியாசமாக இருக்குது. என்ன இலவுன்னு தெரிலையே, சாப்பிட்டு பார்ப்போம். அடே ஐயையோ, சை இது திங்கணுமா?
தங்களுக்கெல்லாம் வாந்தியே வராதா?
ஃப்ரூட் ஃப்ளேவரில் கொடுத்துருக்காங்க. இனிப்பாக இருக்குது. பபுள் கம்மா. இப்போ இதை முழுங்குறதா துப்புறதா தெரியலையே. அண்ட் இது உள்ளே வேறு ஏதோ க்ரீம் மாதிரி கொடுத்துருக்காங்க. அது அதுக்கு மேலே இருக்குது. அதான் இனிப்பாக ஃப்ரூட் ஃப்ளேவரில் இருக்குது. பார்க்குறதுக்கு தான் கொஞ்சம் கன்றாவியாக இருக்குது. டேஸ்ட் ஓகே தான். பட் இது என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. இது பபுள் கம்மா முழுங்கணுமா இல்லை துப்பணுமான்னு சத்தியமாக எனக்கு தெரியல. ஸோ அந்த சந்தேகத்தின் அடிப்படையில் <laughs> இதை வந்து உள்ளேயே வச்சு மூடிடுறது நல்லது. அதுக்கு அடுத்தபடியாக இன்னொரு கண்ணு மிட்டாய், ரெண்டு பக்கமும் கண்ணு மாதிரி இருக்குது. இது உள்ள என்ன இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். என்னது இது? முட்டாயா? பிளாஸ்டிக்கா இல்லை திங்கிறதா? மீன் மாதிரி இருக்குது. சாப்பிட்டு பார்ப்போம். பிளாஸ்டிக்கு.
அப்ப அந்த சைடு சாக்லேட்.
இந்த பக்கம் சாக்லேட் இருக்கும்னு நினைக்கிறேன். ஓரளவுக்கு அறிவு இருக்கிற படித்த எனக்கே இந்த நிலமை. உள்ள என்ன கொடுத்துருக்காங்கன்னே தெரில. இதை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது? கொஞ்சம் முட்டாய் மாதிரியும் இருக்குது. இந்த சுகர் கேண்டிலாம் பண்ணுவாங்க இல்லையா, அதே மாதிரியும் இருக்குது. பிளாஸ்டிக் மாதிரியும் இருக்குது. கடிச்சு பார்த்தா பிளாஸ்டிக்கு. இந்த பக்கம் ஏதோ முட்டாய் கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். அது ஆல்ரெடி பாதி லீக் ஆகி வம்பா போயிருச்சு. சாப்பிட்டு பார்ப்போம். இதே நல்லா இல்லை. எங்கே தண்ணி, எங்கே தண்ணி, எங்கே கெட்டு போயிருச்சா என்னன்னு தெரியல. ரொம்ப மோசமாக இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஒன்றும் இல்லை, டாய் கொடுத்துருக்காங்களாம். அந்த டாய் மாதிரியே இல்லை, முட்டாய் மாதிரி இருக்குது. அடுத்தபடியாக இலந்த பழம் மிட்டாய். இது 4-5 நான் வாங்கிட்டு வந்தேன். அதில் 2-3 பாக்கெட்டை நானே சாப்பிட்டுட்டேன். இது ரொம்ப காஞ்சி போச்சு. இது ஓரளவுக்கு கொஞ்சம் டீசெண்டான ப்ராடக்ட் தான். பட்டு அவங்க எந்தளவு ஹைஜீனாக செய்கிறாங்க அப்படின்றது தெரியாது. அண்ட் எக்ஸ்பைரி டேட்டு எவ்வளோ நாள் வரைக்கும் இருக்குது அப்படின்றதும் தெரியாது. அந்த அட்டையில் ஒட்டியிருப்பாங்க. பட் அந்த அட்டையிலையும் சின்னதாக ஒரு லேபிள் மாதிரி தான் ஒட்டியிருப்பாங்க. அது பிஞ்சு போயிருச்சு அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ இதோட ரிவ்யூ வந்து அவ்வளோதான். அதுக்கு அடுத்தபடியாக ரோஸ் கலர் பேக்கெட்டு. இந்த பேக்கெட்டுக்குள்ளே என்ன இருக்குன்னு சொல்லி தெரியல, ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ஸோ ரோஸ் கலரில் தண்ணி மாதிரி இருக்குது. கலரு, ஃப்ளேவரு, தண்ணி, சீனி, அவ்வளோதான். அதுலேயும் உள்ளே வேறு ஏதோ கட்டி கட்டியாக இருக்குது. உள்ளே வேறு ஏதோ தரைஞ்சு போன மாதிரி இருக்குது. அந்த ஃப்ளேவர் வந்து அப்படியே துண்டாக தெரியுது. மற்ற இதுலையாவது இனிப்பு சேர்த்துருக்கும் போது அந்த ஃப்ளேவர் அந்தளவு தெரியல. பட் இதில் அப்படியே துண்டாக தெரியுது. வெறும் ஃப்ளேவர் மட்டும்தான் இருக்குது. நல்லா இல்லை. அதுக்கு அடுத்தபடியாக அந்த மாதிரி சுவிங்கம், இதெல்லாம் பார்த்தாலே தெரியுது இதெல்லாம் சுவிங்கம் தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த கலர் கலரான சுவிங்கம், பேப்பர் பாதி சுவிங்கம் பாதி, பாதி பேப்பர்லேயே ஒட்டிக்கிச்சு. பயங்கரமான ஃப்ளேவர். I'm very sorry, இதை எடுத்து காமிச்சே ஆகணும். இது பார்த்தா சுவிங்கம் மாதிரியாக இருக்குது. இங்கே பாருங்கள், அப்படியே இழுத்தா பிஞ்சிட்டு வருது துண்டு துண்டாக. இதை சின்ன பிள்ளைங்க சாப்பிட்டுச்சுன்னா அப்படியே முழுங்கிரும். ஆக்சுவலாக இது சுவிங்கம் தான். ஆனால் இந்த மாதிரி துண்டு துண்டாக வந்துச்சுன்னா சவைக்கும் போது ஈஸியாக வயிற்றுக்குள்ளே போயிடும். ஸோ டேஸ்ட்டும் வந்து அந்தளவு நல்லா இல்லை. ஃபுல்லாக ஃப்ளேவர்ஸு, எந்த விதமான பெரிய டேஸ்ட்டும் இருக்கிற மாதிரி தெரியல. நல்லாவே இல்லை ஆக்சுவலாக. அடுத்தபடியாக ஃப்ரூட் கம் அப்படின்னு சொல்லி ஏதோ ஒன்று வச்சுருக்காங்க. இதுவும் அதே மாதிரியே கலர் கலரான சுவிங்கம் தான். இது போட்டு பார்க்கலாம்.
சேம் அதே மாதிரி தான் இருக்குது, பெருசாக ஒன்றும் நல்லா இல்லை. ஃபுல்லாக ஃப்ளேவர் தான் போட்டு வச்சுருக்காங்க. லேசாக இனிப்பு ஃப்ளேவரு அண்டு டேஸ்ட்டு வந்து மட்டம். அடுத்தபடியாக உங்களுக்கு என்ன லெட்டர் வேணுமோ சொல்லுங்கள், அந்த லெட்டர்லேயே நாங்கள் வந்து சுவிங்கம் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி எம் ஷேப்பில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இதில் வந்து பலவிதமான கலர்களில் கொடுத்துருக்காங்க. ஒன்று மட்டும் சாப்பிட்டு பார்ப்போம். சுவிங்கம் கிடையாது, முட்டாய் தான். சரி, இதெல்லாம் எப்படி விற்கிறாங்க, ரொம்ப கேவலமாக இருக்குது. ஸோ அடுத்தபடியாக இந்த காயின் முட்டாய். ஸோ இதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். அதாவது சாக்லேட் ஃப்ளேவருக்கு ஆர்டிஃபிஷியலாக ஃப்ளேவர் ஆட் பண்ணுவாங்க, அது தெரியும். ஆனால் ஆர்டிஃபிஷியல் சாக்லேட் ஃப்ளேவரே ஆர்டிஃபிஷியலாக உருவாக்கியிருக்காங்க. அந்தளவு மட்டமாக இருக்குது இந்த சாக்லேட் ஃப்ளேவர். சரி, ஓகே, அவ்வளோதான், எல்லாத்தையும் டேஸ்ட் பண்ணி முடிச்சிட்டோம்னு நினைக்கிறேன். சரி, நான் டேஸ்ட் பண்ணதை வச்சு இந்த மிட்டாய் வகைகளை ரெண்டாக பிரிச்சிருக்கேன். ஒன்று வந்து நான் நம்புறதுல இதை சாப்பிட்டா குழந்தைங்களுக்கு எந்த விதமான பெரிய பாதிப்பும் ஏற்படாது அப்படின்ற மாதிரி ஒன்றை பிரிச்சிருக்கேன். இன்னொன்று வந்து இதை சாப்பிட்டா குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக ஏதாவது ஒரு பாதிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி இன்னொரு கேட்டகரியாக பிரிச்சிருக்கேன். மறுபடியும் சொல்கிறேன், நான் சாப்பிட்டு ரிவ்யூ பண்ணதில் எனக்கு தோணுனது தான் இது ரெண்டும். பட் அதுக்காக இந்த பக்கம் இருக்கிறது சிறந்தது அப்படின்னு சொல்லி நான் குறிப்பிடல, இதுவும் மோசமானது தான். இதை கம்பேர் பண்ணும்போது இது வந்து கொஞ்சம் பெட்டராக இருக்குது. அட்லீஸ்ட் அவங்க அந்த பேசிக் குவாலிட்டியாவது மெயின்டைன் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி எனக்கு தெரியுது. இப்போ குழந்தைங்களா கடையில் போய் மிட்டாய் வாங்குறாங்க அப்படின்னு சொல்லி வச்சுப்போம். அவங்க கண்ணுக்கு எது அட்ராக்டிவாக தெரியுதோ அதுதான் வாங்குவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி ஏதாவது விளையாட்டு பொருள் சேர்ந்து அந்த இனிப்பு வகைகள் இருந்தது அப்படின்னா அதையும் ப்ரிஃபர் பண்ணுவாங்க. ஆனால் இதில் உள்ள பிரச்சனை என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இது உள்ளே இருக்கக்கூடிய லிக்விடு, அந்த தண்ணி என்ன தண்ணினே தெரியல, அது உள்ள என்ன இருக்குன்னே தெரியாமல் குழந்தைங்களும் அதை வாங்கி அப்படியே சாப்பிட்ருவாங்க. அப்புறம் அன்னைக்கு நைட்டே வந்து அவங்களுக்கு உடல்நலக்குறைவு ஏற்படலாம். அது எதனால் ஏற்பட்டுச்சு அப்படின்னே நமக்கு தெரியாது. ஆனால் அதுக்கு காரணம் இதுவாக கூட இருக்கலாம். நம்ம இங்கே பார்த்ததுலேயே எவ்வளவு வித்தியாசமான பொருட்கள் பாருங்களேன். இது ஒன்று, இது ஒன்று, அப்புறமா அந்த சிரிஞ்சு டைப்பில் இது அந்த உள்ளே இருக்கக்கூடிய சாக்லேட்டுக்காக வாங்கலை அப்படின்னாலும் இந்த சிரிஞ்சை பயன்படுத்தி பார்க்கணும் அப்படின்றதுக்காக வாங்குவாங்க. ஆனால் உள்ளே கொடுத்துருக்கக்கூடிய அந்த உணவுப் பொருள் வந்து ரொம்ப மட்டமான உணவுப் பொருள். அப்போ அதை காலி பண்ணணுன்றதுக்காக கீழேயா விடுவாங்க? கண்டிப்பாக கிடையாது. அதை அப்படியே வாயில வச்சுட்டு மொத்த சாக்லேட்டையும் வாய்க்குள்ளே தான், வயிற்றுக்குள்ளே தான் தள்ளுவாங்க. அப்போ ஒரு மட்டமான உணவுப் பொருள் வந்து குழந்தைங்களோட வயிற்றுக்குள்ளே திணிக்கப்படுது. அதே மாதிரி இந்த மிட்டாய் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா என்னதான் டேஸ்ட் நல்லா இருந்தாலும் இதோட ஸ்ட்ரக்சரை பாருங்களேன், ஏதோ ரப்பர் மாதிரி இருக்குது. அண்ட் இதுக்கு எந்த விதமான இன்க்ரீடியன்ஸ் லிஸ்ட்டோ FSSAI லைசன்ஸோ வந்து எதுலேயுமே நான் பார்க்கல. அண்ட் இந்த ஒயிட் பவுடர் இனிப்பு கலந்த ஒரு மாதிரியான டேஸ்ட்டை கொடுக்குது. பட் இது என்ன பவுடர், என்ன சேர்த்துருக்காங்க அப்படின்றதெல்லாம் சுத்தமாக தெரியாது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் அந்த உணவுப் பொருட்களுக்கு இடையில பிளாஸ்டிக்கையும் கொடுக்குறாங்க. இது பிளாஸ்டிக்கா இல்லை வந்து இனிப்பா அப்படின்ற தெரியாமலே நானே வந்து கடிச்சு பார்க்குறேன். அப்போ குழந்தைங்கள்லாம் அதை அப்படியே வாயில் போட்டு முழுங்கிருச்சுன்னா என்ன ஆகும்? அது ஆல்ரெடி பிளாஸ்டிக் கவரில் தான் பேக் பண்ணியிருக்காங்க. அப்போ உள்ளுக்கு அந்த மாதிரி ஸ்டிக் மாதிரி இருக்குது. அப்படின்றப்போ இதையும் குழந்தைங்க சவச்சு முழுங்கிருச்சுன்னா இதெல்லாம் என்ன ஐடியாவில் இவங்க மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க அப்படின்றது தெரியல. அண்ட் மெயினாக இந்த மாதிரி மேனுஃபேக்சரர்ஸ் எல்லாமே ஃபோக்கஸ் பண்ணுறது எங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பொட்டி கடைகளை தான். ஏன்னா அங்கே தான் வந்து மெயினாக யாரும் வந்து செக் பண்ணி பார்க்க மாட்டாங்க. அண்டு சின்ன சின்ன குழந்தைங்க வர்றது 1 ரூபா, 2 ரூபா, 5 ரூபாய்க்கு இந்த மாதிரி மிட்டாய்கள் எல்லாத்தையும் ஈஸியாக வாங்கிட்டு போயிடுவாங்க. இந்த மாதிரி பொருட்களை நீங்கள் பெரும்பாலும் எந்த விதமான சூப்பர் மார்க்கெட்லையும் பார்க்க முடியாது. ஏன்னா அங்கே எந்த ஒரு சின்ன பையனும் போய் 1 ரூபா 2 ரூபாய்க்கு மிட்டாய் வாங்கிட்டு வரமாட்டான். இந்த வீடியோ போடுறதுக்கான முக்கியமான காரணம் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நீங்கள் உங்கள் குழந்தைக்கு ஏதோ ஒரு மிட்டாய் வாங்கி கொடுக்குறீங்க, அது என்ன விதமான மிட்டாய் அப்படின்றத நீங்கள் முதல்ல சாப்பிட்டு பார்த்துட்டு அப்புறமா குழந்தைக்கு கொடுங்க. நிறைய பேர் 1 ரூபா 2 ரூபாயை அப்படியே கையில் கொடுத்து விட்டுறீங்க. அவங்க கடையில் போய் ஏதோ ஒன்றை வாங்கி எப்படியோ சாப்பிட்றாங்க. அதனால் அவதிப்பட போகிறது அந்த குழந்தை தான். அண்ட் அவங்கள ஆஸ்பத்திரியில் நீங்கள் தூக்கிட்டு அலைய வேண்டியது நீங்கள் தான். ஸோ என் கண்ணில் பட்ட அந்த மாதிரி பொருட்களை உங்களுக்கு எடுத்துகிட்டு வந்து சொல்லணும்னு தோணுச்சு, அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் புரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். Buying Facts சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.